ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ப்ராடக்ட் lactare granules powder. இப்பொழுது இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரின் பயன்கள் பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வோம். பொதுவாக மருத்துவர்கள் இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரை குழந்தை பெற்றவுடன் தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்த குழந்தை பெற்ற தாய்களுக்கு பரிந்துரைக்கிறார்கள். மேலும் இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடர் ஒரு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட். இப்பொழுது இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரில் உள்ள உட்பொருட்கள், அதாவது இன்க்ரீடியன்ட் என்னென்னவென்று பார்ப்போம். சடவாரி, சீர்விடாரி, யஸ்திமது, சீரா, பாலக், சோவா, பஞ்சட்ரினா மற்றும் கேலக்டாகோலஸ் மொத்தம் எட்டு ஆயுர்வேத உட்பொருட்களை இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடர் கொண்டுள்ளது. அடுத்ததாக இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரின் டோசேஜ் பற்றி பார்ப்போம். எந்த அளவு மற்றும் எவ்வாறு உட்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இரண்டு டீஸ்பூன் பவுடரை எடுத்து சூடான தண்ணீர் அல்லது பாலில் கலந்து தினமும் காலை மற்றும் இரவு வேளைகளில் உணவிற்கு பின்பு அருந்த வேண்டும். மேலும் மருத்துவர்களின் அறிவுரையின்படி தேவையான அளவு அருந்துவது மிகவும் சிறந்ததாகும். மேலும் இந்த lactare granules powder குழந்தை குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் காலம் வரை இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரை பயன்படுத்துவது மிகவும் சிறந்ததாகும். அடுத்ததாக ஸ்டோரேஜ் பற்றி பார்ப்போம். இந்த லாக்டஸ் கிரானுலஸ் பவுடரை நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் சூரிய ஒளி படாமல் குழந்தைகளுக்கு எட்டாத தூரத்தில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். மேலும் இது போன்ற இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank.